இப்போ இருக்கிற இந்த டிஜிட்டல் உலகத்துல பிசினஸ்க்கு இருக்கிற ஒரு பெரிய சவால் என்ன தெரியுமா? தினமும் ஆயிரக்கணக்கான மெசேஜஸ் வந்து குவியுது. அதுக்கு நடுவுல நம்ம கஸ்டமர்ஸ் கிட்ட உண்மையிலேயே ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்துறது தான். ஆனா அதுக்கான ஒரு சூப்பரான வழி உங்க கையிலேயே இருக்கு. ஆமாங்க, வாட்ஸ்அப் மார்க்கெட்டிங் தான் அது. அது எப்படி வேலை செய்யுதுன்னு நம்ம இப்ப பார்க்கலாமா?
நீங்க அனுப்புற மார்க்கெட்டிங் மெசேஜஸ்லாம் உண்மையிலே போய் சேருதான்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நாம அனுப்புற இமெயில்ல சராசரியா இருபது சதவீதம் மட்டும்தான் திறக்கப்படுது. ஆனா அதே இது வாட்ஸ்அப்ல நம்பவே முடியாது, கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டு சதவீதம். அதாவது நீங்க அனுப்புற ஒவ்வொரு மெசேஜும் கிட்டத்தட்ட எல்லாரையும் போய் சேருது. இது சும்மா ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் இல்ல, இது ஒரு புரட்சியே தாங்க.
ஏன் இவ்ளோ பெரிய வித்தியாசம்? காரணம் ரொம்ப சிம்பிள். உலக அளவுல சுமார் மூணு பில்லியன் மக்கள் வாட்ஸ்அப்பை பயன்படுத்துறாங்க. யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய ஆடியன்ஸ்! உங்க கஸ்டமர்ஸ் ஏற்கனவே அங்கதான் இருக்காங்க. நாம அவங்கள சரியா போய் சேர்ந்தா மட்டும் போதும். ஓகே, வாட்ஸ்அப் ஏன் இவ்ளோ பவர்ஃபுல்னு இப்ப நமக்கு தெரியும். இப்போ சாமேக்லாவ்னு இதை எப்படி நமக்காக வேலை செய்ய வைக்கிறது? வாங்க, வாட்ஸ்அப்ல உங்க டிஜிட்டல் கடையை அமைக்கிறதுக்கான முதல் படிகள்ல இருந்து ஆரம்பிக்கலாம்.
முதல்ல நீங்க ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும். உங்களுக்கு எந்த டூல் சரிப்பட்டு வரும்? இங்க ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீங்க ஒரு சின்ன பிசினஸ் பண்றீங்க, ஒன் டு ஒன் உரையாடல் தான் முக்கியம்னா வாட்ஸ்அப் பிசினஸ் ஆப் தாராளமா போதும். அதுவும் இலவசம் தான். இல்ல உங்க பிசினஸ் பெருசு, நிறைய ஆட்டோமேஷன், சாட் பாட்ஸ் எல்லாம் வேணும்னா வாட்ஸ்அப் பிசினஸ் ஏபிஐ தான் உங்களுக்கான பவர்ஃபுல்லான சாய்ஸ்.
ஒருத்தங்க உங்ககிட்ட இருந்து வாங்கணும்னா முதல்ல அவங்களுக்கு உங்க மேல நம்பிக்கை வரணும் இல்லையா? அதுக்கு ஒரு கம்ப்ளீட்டான ப்ரொஃபஷனல் ப்ரொஃபைல் ரொம்ப அவசியம். உங்க பிசினஸ் பெயர், லோகோ, நீங்க என்ன பண்றீங்க, உங்க வேலை நேரம், முகவரி, வெப்சைட் லிங்க்னு எல்லாத்தையும் தெளிவா கொடுங்க. இது உங்க டிஜிட்டல் விசிட்டிங் கார்டு மாதிரி. சரி, உங்க கடை இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்த கேள்வி, கஸ்டமர்ஸை எப்படி உள்ள கூட்டிட்டு வர்றது? அதுக்கு நிரூபிக்கப்பட்ட ஒரு ஆறு வழிகள் இருக்கு. வாங்க பார்க்கலாம். இந்த ஐடியாஸ்லாம் பார்க்க ரொம்ப சிம்பிளா இருக்கலாம், ஆனா பயங்கர எஃபெக்டிவ். அதாவது ஆன்லைன்ல உங்க வெப்சைட்லயோ சோஷியல் மீடியா பேஜ்லயோ, ஆஃப்லைன்ல உங்க கடையிலயோ, ஏன் உங்க ப்ராடக்ட் பேக்கேஜிங் மேல கூட ஒரு கியூஆர் கோட் வச்சு கஸ்டமர்ஸ உங்களை ஈஸியா தொடர்பு கொள்ற மாதிரி பண்ணுங்க. இப்பதான் விஷயமே இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா மாறப்போகுது. மார்க்கெட்டிங் கேம்பெயின்ஸை உருவாக்குறதுக்கு ஏஐய, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ நமக்காக ஒரு மார்க்கெட்டிங் அசிஸ்டன்ட் மாதிரியே வேலை செய்ய வைக்கலாம். இது எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ஒரு நல்ல மார்க்கெட்டிங் சும்மா நடக்காதுங்க, அது சரியா பிளான் பண்ணணும். இந்த சிம்பிளான டேபிள் உங்க கேம்பெயினுக்கு ஒரு தெளிவான அமைப்பை கொடுக்கும். நம்ம யாருக்கு மெசேஜ் அனுப்புறோம், ஏன் அனுப்புறோம், அவங்க என்ன செய்யணும்னு நாம எதிர்பார்க்கறோம். இப்படி முன்கூட்டியே யோசிக்கிறது உங்க மெசேஜை இன்னும் பவர்ஃபுல்லா மாத்தும்.
இங்க தான் அந்த மேஜிக்கே நடக்குது. ஏஐக்கு நாம கொடுக்கற ஒரு சிம்பிளான கமாண்ட் தான் இது. ஒரு கஸ்டமர் தன்னோட கார்ட்ல பொருட்களை அப்படியே விட்டுட்டு போயிட்டா அவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியான ரிமைண்டர் மெசேஜ் வேணும்னு சொல்றோம். அதுல அவங்க பேர், பொருளோட பேர் வரணும்னு கூட நாம சொல்லிடலாம்.
அதுக்கு ஏஐ கொடுத்த ரிசல்ட்ட பாருங்க. அடேயப்பா, எவ்ளோ நேர்த்தியா பர்சனலைஸ்டா ஒரு மெசேஜ். ஹே அலெக்ஸ், இந்த பொருளை கார்ட்ல விட்டுட்டீங்க போல, இது எங்களோட பெஸ்ட் செல்லர். இது ஒரு கம்ப்யூட்டர் அனுப்புன மெசேஜ் மாதிரியா இருக்கு? இல்லவே இல்ல, ஒரு ஃப்ரெண்ட் அக்கறையா கேக்குற மாதிரி இருக்கு. இதுதான் கஸ்டமர்ஸ திரும்ப வர வைக்கும்.
வாட்ஸ்அப் இத்தோட நிக்கல, அது தொடர்ந்து வளர்ந்துட்டே இருக்கு. அப்போ எதிர்காலம் எப்படி இருக்க போகுது? வாட்ஸ்அப்ல வந்திருக்கிற சில அற்புதமான புது விளம்பர ஃபீச்சர்ஸ பத்தி பார்க்கலாம் வாங்க.
இதெல்லாம் எதுக்குன்னா, இப்போ நீங்க உங்க கஸ்டமர்ஸ இன்னும் பல வழிகள்ல ரீச் பண்ண முடியும். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மூலமா விளம்பரம் பண்ணலாம், உங்க சேனலை ப்ரோமோட் பண்ணலாம், இல்ல ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல இருந்து நேரடியா உங்க வாட்ஸ்அப்க்கு கஸ்டமர்ஸ வர வைக்கலாம். வாய்ப்புகள் இன்னும் விரிவடைஞ்சுக்கிட்டே இருக்கு.
ஆஹா, நம்ம எங்க ஆரம்பிச்சோமோ அங்கேயே திரும்ப வருவோம். உங்க மெசேஜ் உண்மையிலே உங்க கஸ்டமர்ஸ்க்கு போய் சேருதா? இமெயிலோட அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் ஓபன் ரேட்டையும் வாட்ஸ்அப்போட நைன்டி எயிட் பர்சன்ட் ஓபன் ரேட்டையும் ஒப்பிட்டு பாருங்க. பதில் ரொம்ப தெளிவா இருக்கு இல்லையா? உங்க வாடிக்கையாளர்களோட உண்மையிலேயே கனெக்ட் ஆகுறதுக்கான வழி இங்கதான் இருக்கு.